ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னை மார்க்கெட்ஸ் சேனலில் என்ன நம்ம வாங்கியிருக்கோன்னா, டெய்லி நம்ம என்னெல்லாம் வாங்குகிறோமோ அதை அப்டேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வாங்கினது பார்த்திங்கன்னா, ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தவுடனே செய்கிறதுக்கு ப்ளைன் நூடுல்ஸ். இதில் பார்த்திங்கன்னா எந்த ஃப்ளேவரும் இருக்காது, ரைஸ் நூடுலு. இது வந்து அவ்வளோதான் உடம்புக்கு கெடுதல் கிடையாது, இதை சாப்பிட்லாம், மேகி மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதான் வாங்கியிருக்கேன். இதில் நம்ம காய்கறிலாம் போட்டு செய்கிறப்போ சூப்பராக இருக்கும். வீடியோ வேணால் உங்களுக்கு சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் சாக்கி சாக்கி, இந்த சாக்லேட் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, பட் எங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரேட்டு. ஸோ ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா, அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் சுத்தமாக வீட்டை வீட்டில் இல்லவே இல்லை. ஸோ அஞ்சு தேங்காய் நூறுரூவான்னு இங்கே விற்கிது. உங்கள் ஊரில் எப்படி விற்கிதுன்னு சொல்லுங்கள். தேங்காய் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. தேங்காய் எப்பொழுதுமே வீணாக போகாமல் இருக்கணும்னா இப்படி நிற்க வைக்கணும், படுக்க வைக்கக்கூடாது. அப்படியே போட்டிங்கன்னா அழுகி போயிடும் சீக்கிரம். இதேமாரி குத்த வைக்கிறதுன்னு பேர் இதுக்கு. குத்தி குத்தி நிற்க வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்.